பழனிச்சாமி அதிமுக பொதுச் செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அதிமுக தொண்டர்களுக்கு வெற்றி என்பது எட்டாக்கனியாகத்தான் இருக்கும் என மதுரையில் டிடிவி தினகரன் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். ஸ்ரீவில்லிபுத்தூரில் Madurai விமான நிலையத்திற்கு தேவர் பெயர் சூட்டுவது குறித்த எடப்பாடியாரின் பேச்சு குறித்து பதிலளித்துள்ளது தொடர்பான கேள்விக்கு அமமுக தமிழகத்தில் உள்ள அனைத்து தரப்பு மக்களின் வளர்ச்சிக்காகவும் தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக உழைக்கக்கூடிய இயக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது தேவர் திருமகனாரின் பெயர் Madurai விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் எனவும் தேவர் பெருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும் எனவும் தென் தமிழக மக்களின் நீண்ட ஆண்டு கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதை எங்களது தேர்தல் வாக்குறுதியிலே சொல்லி இருக்கிறோம். நேரத்தில் நயவஞ்சகத்தனமாக பழனிசாமி எப்படி போனா தேர்தலுக்கு முன்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அறிவித்து ஏழரைத்தனமாக செய்த அரசியல் தவறு தென்னாட்டில் உள்ள வாழ்கின்ற நூத்தி ஐந்து சமூக மக்கள் பொங்கி எழுகின்ற சூழ்நிலை உருவானது. சமூக அமைதி கெடுக்கின்ற அளவிற்கு போராட்டங்கள் நடைபெற்றது. பழனிசாமி இங்கு வரும்போது எல்லாம் அவருக்கு எதிராக எப்படி எல்லாம் கோஷங்கள் எழுப்பப்பட்டன என்பது எல்லோருக்கும் தெரியும். மத்திய அரசு தேவர் திருமகனாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட வேண்டும், Madurai விமான நிலையத்திற்கு அவர் பெயர் வைக்கப்பட வேண்டும் என இந்த பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை. அதை வைத்து தேர்தல் நேரத்தில் அவர் அரசியல் செய்கிறார் என்பதை தான் நான் சுட்டிக்காட்டினேன். இதை தவிர விமான நிலையத்திற்கு தேவர் பெருமகனார் பெயர் வைக்க வேண்டும் என்ற கோரிக்கை எங்கள் தேர்தல் வாக்குறுதியில் இருக்கிறது. அதை எப்படி நான் திருத்தி சொல்ல முடியும்? இதனை புரிந்து கொள்ள முடியாத, புரிந்து கொண்டு நடிப்பவர்களை எதுவும் சொல்ல முடியாது. நாங்கள் தெளிவாக சொல்கிறோம், தேவர் பெருமகனார் அரசியல் தாண்டி பெரிய தேச தலைவர், அனைத்து தரப்பு மக்களுக்காக உழைத்தவர். அவரை ஒரு குறுகிய வட்டத்தில் சுருக்கி அவருடைய புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் பழனிசாமி நம்மையெல்லாம் ஒற்றுமையை குலைக்கும் விதமாக தூண்டிவிடுகிறார். மத்திய அரசாங்கம் தேவர் பெருமகனாரின் பெயரை விமான நிலையத்திற்கு வைக்க வேண்டும் என்பதும் அவருக்கு பாரத ரத்னா கொடுக்கப்பட வேண்டும் என்பதும் நாற்பது ஆண்டுகளாக இந்த பகுதி மக்களுடைய கோரிக்கையாக அதை எந்த ஒரு அரசியல் இயக்கமும் அதனை மறைத்துவிட்டோ மறுத்துவிட்டோ செல்வதற்காக இது போன்ற சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். இதன் மூலம் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கிறேன். நயினார் நாகேந்திரன் எனது நீண்ட நாள் நண்பர். நாங்கள் அம்மா இருக்கும்போது ஒன்றாக பயணித்தோம். இப்போது தனிப்பட்ட முறையில் அவர் மீது எனக்கு எந்த கோபமும் இல்லை, வருத்தமும் இல்லை. அவருடைய செயல்பாடுகள் ஓபிஎஸ் விவகாரத்தில் அவர் நடந்து கொண்டது, அதனைத் தொடர்ந்து அதை பற்றி பதில் சொன்ன பிறகும் அவர் மீண்டும் பேசியதற்கு பதில் சொன்னேனே தவிர அதோடு அது முடிந்துவிட்டது. நயினார் நாகேந்திரன் நல்ல நண்பராக என்றைக்கு வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம். துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எங்களது வெற்றியின் ரகசியமே பழனிசாமி தான். பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலராக நீடிக்க வேண்டும். அவர் நூறாண்டுகள் வாழ வேண்டும். அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபம் என சொல்லுகிறார். அவர்களுக்கு கூட்டணி என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி என்பதுதான் அவர்களுடைய வெற்றியின் ரகசியம் என்பதை சொல்லியிருக்கிறார். அம்மாவின் தொண்டர்கள் அண்ணா திமுகவை ஒன்றிணைக்க செய்பவர்கள் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். பழனிசாமி பொதுச் செயலராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு வெற்றியை தரும் என்று துணை முதலமைச்சர் சொன்னதை நீங்கள் வேண்டுமானாலும் வேறு மாதிரியாக பார்க்கலாம். அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலின் ஸ்லேடையாகவே வஞ்சி புகழ்ச்சி அணியாகவோ சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான். உறுதியாக பழனிசாமி என்ற சுயநலமிக்க துரோக சிந்தனை உள்ள மனிதன் இருக்கும் வரை, அண்ணா திமுகவின் பொதுச் செயலராக இருக்கும் வரை அண்ணா திமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் குறுகிய மனப்பான்மையுடன் சுயநலத்துடன் அந்த இயக்கத்தை அவர் தலைமையேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் தேர்தலுக்காக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலாக இருக்கட்டும், புரட்சித் தலைவர் கண்ட மாபெரும் இயக்கம், அம்மா கட்டி காத்த இயக்கம், இரட்டை இலை சின்னம் இருந்தும் தொண்டர்கள் இருந்தும் பணம் இருந்தும் பணபலம் இருந்தும் அந்த இயக்கம் இப்படி தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, பழனிசாமி தான் காரணம் என்பதை அங்கு இருப்பவர்கள் உணர வேண்டும். அதனை அருமையாக உதயநிதி ஸ்டாலின் தங்களது வெற்றியின் ரகசியத்தை சொல்லிவிட்டார். இதனை ஒன்றிணைக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் அரசியல் அறிவு உள்ளவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பழனிசாமி என்ற ஒருவர் பொதுச் செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை திமுகவிற்கு சாதகம் என துணை முதலமைச்சர் சொல்லிவிட்டார். இன்னொன்று, அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்று தெரியும். எங்களை அழித்து கொண்டு தற்கொலை முயற்சிக்கு சமமான முயற்சியை நாங்கள் உறுதியாக எடுக்க மாட்டோம். எங்கள் வழி தனி வழி, நாங்கள் தனி வழியில் போய்க் கொண்டிருக்கிறோம். தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான கூட்டணிகளை நாங்கள் முடிவு செய்கின்ற இடத்தில் சுதந்திரமாக அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் செயல்படும். நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெறுகின்ற கூட்டணி, அவ்வளவுதான். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் உறுதியாக அமைக்கப் போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டில் ஆட்சியிலேயே அமரப்போகின்ற கூட்டணி. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதற்கு நீங்கள் என்ன பதில் சொன்னாலும் என்ன போட்டாலும் அதற்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் அதுதான் நடக்கப் போகிறது. எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணிலிருந்தே இதை சொல்கிறேன் என கூறினார்.
இருந்தால் வெற்றி எங்களுக்கு சுலபங்கிறார். ஸோ அவர்களுக்கு கூட்டணி பலம் என்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பழனிசாமி தான் அவர்களது வெற்றியின் ரகசியம் என்பதை அவர் போட்டு உடைத்து விட்டார். இதை அம்மாவின் தொண்டர்கள் அல்லது அதிமுக ஒன்றிணைக்கணும்னு சொல்லி முயற்சி செய்பவர்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும். பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கிற வரை அது திமுகவுக்கு வெற்றியை தரும் என்று அவர் துணை முதலமைச்சர் சொன்னது நீங்கள் வேண்டுமானாலும் வேறு மாதிரியாக பார்க்கலாம். அது அவர் உண்மையை சொல்லியிருக்கிறார். அவர் சிலேடையாக சொல்லியிருந்தாலும் வஞ்ச புகழ்ச்சியாக பழனிசாமியை பற்றி சொல்லியிருந்தாலும் உண்மை அதுதான். உறுதியாக பழனிசாமி என்கிற சுயநலமிக்க துரோக சிந்தனை உள்ள மனிதர் இருக்கும் வரை, அதிமுகவின் பொதுச் செயலாளர் இருக்கும் வரை அதிமுக ஆட்சிக்கு வராது என்பதுதான் உண்மை. ஏனென்றால் அவர் குறுகிய மனப்பான்மையுடன் சுயநலத்துடன் அந்த இயக்கத்தை பத்தொன்பது அவர் தலைமையேற்ற பிறகு பத்தொன்பது தேர்தலாக இருக்கட்டும், இருபத்தி ஒன்று தேர்தலாக இருக்கட்டும், இருபத்தி நான்கு தேர்தலாக இருக்கட்டும், புரட்சி தலைவர் கண்ட அந்த மாபெரும் இயக்கம், அம்மா அவர்கள் கட்டி காத்த இயக்கம், இரட்டை இலை சின்னம் இருந்தும் தொண்டர்கள் இருந்தும் பலம் இருந்தும் பணபலம் இருந்தும் அந்த இயக்கம் இப்படி தோல்விகளை தொடர்ந்து சந்தித்து வருவதற்கு நாங்கள் காரணம் அல்ல, பழனிசாமி தான் காரணம் என்பதை அங்கே இருப்பவர்கள் உணர வேண்டும். அதை அருமையாக திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தங்கள் வெற்றி நேரத்தை சொல்லிவிட்டார். இதை ஒன்றிணைக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், அவர்கள் நன்றாக அரசியல் உள்ளவர்கள், அவர்கள் இதை உணர வேண்டும்.
இப்போ ஒன்றிணைக்கிற முயற்சியில டெல்லி தலைமையிலிருந்து ஏதாவது சமரசம் பேச்சுவார்த்தை உங்களை எதுவும் அழைக்கிறாங்க? அந்த வாய்ப்பு
சார், நான் கிளியரா சொல்றேன் சார். பழனிசாமிங்கிற ஒருவர் பொதுச் செயலாளராக முதல்வர் வேட்பாளராக இருக்கும் வரை அது திமுகவிற்கு சாதகம் என்பதை அந்த துணை முதலமைச்சரே சொல்லிவிட்டார் என்று நான் சொல்கிற போது, இன்னொன்று, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது எல்லாருக்கும் தெரியும். எங்களை அழைத்து கொண்டு தற்கொலை முயற்சிக்கு சமமான முயற்சியை நாங்கள் உறுதியாக எடுக்க மாட்டோம். எங்கள் வழி நாங்கள் தனி வழியில போயிட்டு இருக்கோம்.
நயினார் வந்து
எங்களுக்கான தேர்தல் நெருக்கத்தில் எங்களுக்கான கூட்டணிகளை நாங்கள் முடிவு செய்கின்ற இடத்தில் சுதந்திரமாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இருக்கிறது.
திமுக திமுகவுக்கு தெரிகிறது வந்து பாஜகவுக்கு தெரியாது.
நான் சொல்றது, அதை அம்மாவின் கட்சி நன்றாக இருக்க வேண்டும், வருங்காலத்தில் ஆட்சிக்கு வர வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைக்கின்ற எல்லோருக்கும் அவர்கள் எவ்வளவு அனுபவமிக்கவர்களாக மற்ற மாநிலங்களிலே சிறப்பாக செயல்படக்கூடியவர்கள், தமிழ்நாட்டிற்கு தேவையானது எது என்பதை நிச்சயம் உணர்ந்திருப்பார்கள் என்று சொல்கிறேன். கரெக்டா? இப்ப வந்து திமுக வெற்றி பெறுவதற்கு அவர்கள் கூட்டணி பலத்தை எல்லாம் தாண்டி பழனிசாமி அதிமுகவின் பொதுச் செயலராக இருப்பதுதான், அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்க வேண்டும் என்று துணை முதலமைச்சர் சொல்வதிலிருந்து பத்தொன்பது தேர்தலிலிருந்து திமுக கூட்டணியின் வெற்றிக்கு காரணம் பழனிசாமி என்கிற சுயநல துரோக சிந்தனை உள்ள நயவஞ்சக மனிதர் தான் என்பதை அவர் கிளியரா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அதை உணர்வதற்கான வாய்ப்பு தெரியுது சார் இப்ப அந்த விஷயத்துல.
அதெல்லாம் எனக்கு இல்லை இல்லை இல்லைங்க. நேற்று அவர் சொல்லியிருக்கிறது தான் காரணம் என்பதை யாருக்கும் தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்களுக்கு நான் இந்த நேரத்தில் நினைவுபட்ட
பழனிசாமிக்கு அமோக பெருகிட்டு இருக்கு, நீங்க தான் ஒன்றிணைவோம்னு சொல்லி கழகத்தை ஏற்படுத்துறீங்க, உடைக்க பார்க்குறீங்கன்னு சொல்லி அதிமுக தரப்புல
ம்
அவரை மாத்துவான்னு சொல்றவங்க எல்லாம்
சொல்லியிருக்கிறார்.
இல்லை இல்லை நான் அவர்கள் என்ன வேணாலும் பேசட்டும்.
மாத்திடுவாங்கன்னு உதயகுமார் சொல்றாரு.
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் பார்க்க வேண்டும். அவர் ஏதோ பழனிசாமிக்கு வஞ்ச புகழ்ச்சியாக சொல்றார், அவர் நல்லா இருக்கணும், அவர் இருந்தால் எங்களுக்கு சுலபங்கிற சுலபங்கிற வார்த்தையே சொல்றார். பத்தொன்பதுலேருந்து சுலபமாக வெற்றி பெற்றார்கள், இருபத்தி ஒன்றிலே சுலபமாக வெற்றி பெற்றார்கள், இருபத்தி நான்கிலே மிக சுலபமாக வெற்றி பெற்றார்கள். அதனால அவங்க தைரியமா பேசுறதுக்கான காரணம் பழனிசாமி என்கிற ஒற்றை மனிதர் தான். அதனால அங்க இருந்து கொண்டு தூங்குவோர் போல் நடிப்பவர்களை நாமால் எழுப்ப முடியாது. பிரதான எதிர்கட்சிக்கு ஆளுங்கட்சி சொல்கிறது, அது எல்லோருக்கும் சொல்கிற ஒரு கருத்து.
நீங்க நீங்க
ஒற்றுமை என்ற பெயரை வைத்து ஒற்றுமை என்ற பெயரை வைத்துக் கொண்டு அதிமுக வீழ்த்திக்கலாம் அப்படின்னு நினைச்சா அவங்கள அம்மா ஆத்மா சும்மா விடாது.
அம்மா ஆத்மா யார சொல்லுதுன்னா தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமி என்கிற ஒரு ஒற்றை மனிதரை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு ஆடுபவர்கள் திருந்த வேண்டும் என்பதுதான் அம்மாவின் ஆத்மாவாக இருக்கட்டும். அம்மாவுக்கு கோயில் கட்டியதுனாலேயே இவர்கள் எல்லாம் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொண்டு தொண்டர்களை ஏமாற்றிக் கொண்டு பழனிசாமிக்கு காவடி தூக்குபவர்கள் சொல்வதெல்லாம் நிச்சயம் நடக்க போவதில்லை. இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தல் நான் இன்று மதுரையிலிருந்து சொல்லியது நடக்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். பழனிசாமி தலைமையில என்னதான் யார் எந்த முயற்சி செய்தாலும் தோல்வி என்பது உறுதி என்பதை தெளிவாக சொல்கிறேன்.
நயினார் நாகேந்திரன் இப்ப மதுரையில பேட்டி கொடுக்கும்போது கூட்டணி குறித்த முடிவு வந்து இபிஎஸ் தான் எடுப்பாரு, அது அவர் தான் அப்படின்னு
சார், நான் பல முறை பதில் சொல்லிட்டேன் சார். திரும்ப திரும்ப நான் பதில் சொல்லி இது வந்து உங்க உங்களுக்கே போர் அடிச்சிடும். நான் கிளியராக சொல்லிட்டேன். அன்னைக்கு நாற்பது நிமிடம் உங்கள் கேள்விகளுக்கு பதில் சொன்னேன். மறுபடியும் நான் மானாமதுரைக்கு போனப்போ அங்கேயும் கேட்டாங்க. நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். அதனால வந்து நீங்கள் என்னை வந்து எத்தனை முறை கேட்டாலும் திரு உதயநிதி ஸ்டாலின் சிறப்பாக பதிலளித்திருக்கிறார்கள் என்று நம்புகிறேன். பழனிசாமி என்கிற மாபெரும் தலைவர் இருப்பதுதான் எங்கள் வெற்றியின் ரகசியம் என்று சொல்லிவிட்டார்.
சார், ஒருவேளை உங்களை டெல்லி அழைத்து பேசினா நீங்க என்ன கோரிக்கை வைப்பீங்க?
சார், டெல்லி அழைத்து பேசினால் யூகங்களுக்கு நான் பதில் சொல்ல விரும்பவில்லை. முதல்ல பேசினால் பேசிவிட்டு என்ன சொல்கிறேன் என்பதை நேராக மதுரை பிளைட்ல வந்து இங்கே வந்து உங்கள்கிட்ட சொல்றேன்.
இப்ப சார் சார் செங்கோட்டையன் ஓபிஎஸ் எல்லாம் அவங்க சந்திக்கக்கூடிய டைம் எல்லாம் வராரு போறாரு சொல்லிட்டு எதுவும் அப்பாயின்மெண்ட்
நீங்க
செங்கோட்டையன் அவர்கள் ஒரு சீனியர் லீடர். ரெண்டாயிரத்தி பதினாறுல அம்மா அவருக்கு மறைவுக்கு பிறகு, எங்கள் சித்தி முதல்வராக முடியாமல் போன பிறகு, அண்ணன் பழனிசாமி முதல்வராக்கப்பட்ட பொழுது, கவர்னர் வித்யாசாகர் இருந்தபோது அவரை சந்தித்து ஆட்சி அமைக்க நேரம் கேட்டபொழுது அப்பொழுது என்னோடு வந்திருந்தவர் யாரான்னு தெரியும். அப்பொழுது திரு செங்கோட்டையன் அவர்களும் என்னோடு வந்திருந்தார். அப்பொழுது அவர் ஒரு மூத்த நிர்வாகி, அரசியல் காரணங்களுக்காக அல்ல, வேறு சில காரணங்களுக்காக அம்மா அவரை பதவியில் இருந்து நீக்கியிருக்கிறார்கள். அவரை மதுசூதன் அவர்கள் பிரிந்த பிறகு அவரை நாங்கள் அன்றைக்கு கழக அவைத்தலைவராக பொதுச்செயலாளர் சித்தி நியமனம் செய்தாங்க, உங்களுக்கு தெரியும். அன்றைக்கு கவர்னர் மாளிகையிலே இவர் பெயரை அமைச்சர் பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று அன்றைக்கு பரிந்துரைத்தவரே நான் தான். அது வந்து எனக்கு தனிப்பட்ட எந்த காரணமோ ஏதோ கிடையாது. அதாங்க நான் ஓபிஎஸ் சொல்லி தான் நீங்கள் வேற காரணம் சொல்லுவீங்க. ஆனால் அவரை சொல்லியது அவர் மூத்த நிர்வாகி. அவரை பற்றி நான் சொல்றது ஏதோ இன்றைக்கு அவரை புகழ்வதற்காக சொல்லவில்லை. அவர் எழுபத்தி ரெண்டில் கட்சிக்காரர், எழுபத்தி ஏழுலேருந்து அவர் புரட்சித் தலைவர் காலத்தில் மாவட்ட செயலாளர், சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். அம்மாவோட தீவிர ஆதரவாளராக ஏற்றத்தாழ்வுகள் வந்த பொழுது அம்மாவின் தொண்டராகவே பணியாற்றியவர். அவர் வந்து ஒரு முயற்சி எடுக்கிறார் என்பது உண்மையிலே ஒரு கழக முன்னோடி எடுக்கின்ற முயற்சிக்கு நான் ஆதரவாக இருப்பேன். நான் வந்து அவரே சொல்றாருன்னா பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்யணுங்கிறாரு யாராவது சேர்க்கிறத. நான் இருந்தாலும் அவருடைய முயற்சிக்கு நாங்கள் ஆதரவு என்பது அவர் மேல் உள்ள மரியாதை தானே தவிர இதெல்லாம் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். இவரில் யார் செய்கிற முயற்சியும் உறுதியாக, ஏன்னா பழனிசாமி என்கிற சுயநல மனிதர் வஞ்சக புத்தியோடு பதவி வெறியில அவர் அமர்ந்திருப்பது, தான் பதவியில் இருக்க வேண்டும், என்ன நடந்தாலும் சரி, யார் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, நான் அதிமுகவின் பொதுச்செயலாளர் இருக்கேன்னு கட்டி பிடித்துக் கொண்டு அவரை தூக்கி பிடித்துக் கொண்டு சிலர் இருக்க வரை இது நடக்க போகுது.
பாசிபிலிட்டி என்ன சார்? அப்போ நடக்காதுன்னு தெரிஞ்சு
ஒன்றும் பாசிபிலிட்டி இல்லை.
இப்ப இந்த எலெக்ஷன் வந்து இப்படிதான் போக போகுது, இணைய இணையாவே போயிட போகுது.
நடக்காதுன்னு தெரிஞ்சா உங்களோட அடுத்த மூவ்
பழனிசாமி அதிமுக பொதுச்செயலாளர் இருக்கிற வரை, அவர் இரட்டை இலை சின்னத்தை உரிமை கொண்டா இருக்கின்ற வரை, முதல்வர் வேட்பாளராக இருக்கின்ற வரை அம்மாவின் தொண்டர்களுக்கு வெற்றி என்பது அது எட்டாக்கனியாகத்தான் இருக்கு. நீங்க எப்படி கேட்டாலும் நான் அதான் சொல்றேன். இது ஏதோ தனிப்பட்ட விரோதமோ ஏதோ கிடையாது, யதார்த்தத்தை சொல்கிறேன். நேற்று துணை முதலமைச்சர் சொன்னது எது என்பதை உங்களுக்கு அதன் விளக்கத்தை சொல்கிறேன். சரிதானே?
நீங்களும் தொடர்ச்சியா ரெஸ்பான்ஸ் நீர் என்ன என்ன அவங்க புரிஞ்சுக்கணும்.
எங்க நீடு சார் வெற்றி இருக்காரு பாருங்க, சும்மா போட்ட வள வளன்னு அதை ஒரு இன்டர்வியூவே அதனுடைய அதையே அதை வந்து ரொம்ப நீர்க்க போறாரு சார்.
இல்ல இல்ல அதுக்கு அந்த சைடுல அந்த ரியாக்ஷன் வரலையேன்னு தான் கேக்குறேன் சார். சரி, இல்ல ரெஸ்பான்ஸ் வரலாங்க
நாங்க கிளியரா எல்லாம் உங்க முன்னாடி தான் சொல்லிட்டேன். எங்கள் வழி தனி வழி, நாங்கள் அமைக்கின்ற கூட்டணி உறுதியாக வெற்றி பெற போகின்ற கூட்டணி, அவ்வளவுதான்.
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உறுதியாக அமைக்கப் போகின்ற கூட்டணி தான் தமிழ்நாட்டிலே ஆட்சியிலே அமரப்போகிற கூட்டணி. அவ்வளவுதான் நான் சொல்ல முடியும். அதுக்கு நீங்க என்ன பதில் சொன்னாலும், என்ன நீங்க அதுக்கு இடையில பிராக்கெட்ல போட்டாலும், அதுக்கு என்ன அர்த்தம் கொடுத்தாலும் அதுதான் நடக்க போகுது. நான் நம்ம எனக்கு மிகவும் பிடித்த மதுரை மண்ணிலேருந்து சொல்றேன். கரெக்டா? நன்றி. நாங்கள் போயிட்டு வரோம் இதுக்கு.